தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குளத்தில் நடந்த உலக அதிசயம். குளத்தில் நடந்த உலக அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஜெருசலேமில் சீலோவாம் என்ற ஒரு குளம் இருந்தது. அந்த குளம் ஜெருசலேம் நகருக்கு குடிநீர் வழங்கியது. பழங்கால ராஜாவால் உருவாக்கப்பட்ட அந்த குளம் பல போர்களுக்கு மத்தியில் பாதுகாக்கப்பட்டு வந்தது. இயேசு அந்த குளத்தருகே செல்கிறார். பிறவியிலேயே பார்வையற்றிருந்த ஒரு நபரை கண்டார். வாயிலிருந்து உமிழ்நீரை துப்பி சேறு உண்டாக்கி அந்த சேற்றை எடுத்து அந்த பார்வையற்ற நபருடைய கண்களிலே பூசுகிறார். பூசி, சீலோவாம் குளத்தில் போய் கழுவு, சீலோவாம் குளத்தில் போய் உன் கண்களை கழுவு, பார்வை பெறுவாய் என்கிறார். உடனே அவன் சீலோவாம் குளத்திலே தன்னுடைய கண்களை கழுவுகிறான், பார்வை பெறுகிறான். பிறவி குருடனாய் இருந்த ஒருவன் பார்வை பெற்று கடவுளை துதிக்கிறான். பிறவியிலேயே குருடு என்பது யாராலும் குணப்படுத்தப்பட முடியாத ஒரு நோய். இடைப்பட்ட காலத்தில் வந்த பார்வையற்ற திறமையை கூட குணப்படுத்தலாம். பிறவி நோயை குணப்படுத்த முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறவி நோயை குணப்படுத்துகிறார். பிறவியிலேயே குருடனாய் இருந்த ஒருவருக்கு குணப்படுத்தி மீண்டும் கண் பார்வை தருகிறார். இது சீலோவாம் குளத்தில் நடந்த அதிசயம். இது விவிலியத்தில் மிகவும் முக்கியமான ஒரு அதிசயமாகும். ஆகவே கிறிஸ்தவ விசுவாசிகள் பிறவியிலேயே குருடனாய் இருந்த ஒருவருடைய நோயை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து குணப்படுத்தினார் என்று சொன்னால், இடைப்பட்ட காலத்தில் வந்த இதய நோய், சரும நோய், சிறுநீரக நோய், கல்லீரல் நோய், மூளை மற்றும் நரம்பியல் நோய் ஆகியவற்றை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவால் நிச்சயமாக குணப்படுத்த முடியும். ஆகவே அவரிடம் விசுவாசத்துடன் ஜெபித்து நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். பூரண சரீர சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென்.